நம்ம போடக்கூடிய ஆடைகள்ல உருவங்கள் இருந்தால் அவைகள் என்ன செய்யக்கூடாது, பயன்படுத்தக்கூடாது அப்படி என்று. இது நம்ம விரிவாக போக வேண்டிய விஷயம் இல்லை, சாதாரணமாக விளங்கிடும். உருவமுள்ள அந்த ஆடைகளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்தார்கள், தடை செய்தார்கள் என்ற அதற்கான அந்த பகுதியை என்ன செய்வார், போடுவார். உருவமுள்ளவைகளை தடை செய்தார்கள் அப்படின்றது. அப்ப இந்த உருவமுள்ளவைகளை தடை செய்தார்கள் என்ற பகுதியில அதாவது ஒரு மிருகத்துடைய உருவமாக இருக்கலாம், ஒரு மனிதனுடைய உருவமாக இருக்கலாம். அதுல முகமோ மற்ற மற்ற விஷயங்களும் அந்த முகத்துடைய அடையாளங்களோ மிருகத்துடைய முக அடையாளங்களோ தெளிவாக விளங்கினா அதை நம்ம என்ன செய்யக்கூடாது, உடுக்கக்கூடாது. சில உருவங்கள் இருக்கும், இதுதான் என்று விளங்கும், ஆனா முகம் என்ன செய்யாது, விளங்காது. இப்ப அந்த கொரக்கடையில் போடுவாங்களே அந்த அந்த முதல முதல வந்து இருக்கும், அதுல வந்து என்ன செய்யும், முதலிட அடையாளம் இருக்கும், முதலிட முகம் என்ற பகுதி என்ன செய்யாது, இருக்காது. இந்த மாதிரி அடையாளங்கள் சிறியதாக இருக்கிற சந்தர்ப்பத்தை நம்ம பயன்படுத்துற என்ன பிழை இல்லை. அது பெண்களாக இருக்கலாம், ஆண்களாக இருக்கலாம், வந்து அதை பயன்படுத்துவது என்ன பிழை இல்லை. அது அல்லாமல் அதாவது என்ன மற்ற அமைப்புல ஒரு தெளிவாக இதுதான் கண், இது வாய், மூக்கு என்ற அடையாளம் விளங்கக்கூடிய அமைப்பில் இருந்தால் அது தடை செய்யப்பட்டது என்ன செய்யணும், நம்ம புரிந்து கொள்ள வேண்டும், அதை பயன்படுத்தக்கூடாது. அப்ப எனவே திருமண திருமண நிகழ்வுல வந்து அந்த ஹோல்களாக இருக்கலாம், அலங்கரிக்கப்படுகின்ற இடங்களாக இருக்கலாம், போடுகின்ற ஆடைகளாக இருக்கலாம், வரக்கூடியவங்களாக, பொதுவான சட்டங்கள் தான் எல்லாம். இது எல்லா இடத்துக்கும் பொதுவான சட்டங்கள் தான். ஆனா குறிப்பாக இந்த இடத்துல நம்ம பேணணுமே, அதுக்காக சொல்லப்படுறது. எந்த இடத்துல இந்த உருவம் என்கின்ற அம்சத்தை நம்ம முழுமையாக என்ன செய்யணும், நம்ம தவிர்க்க வேண்டும்.